தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதால் அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்ன முதலியார்சாவடி பகுதியில் காலை முதல் கொட்டி தீர்த்த கனமழையால் தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளம் போல் மழைநீர் தேங்கி நின்றதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிற்கு ஆளாகின்றனர். வருடந்தோறும் இதே அவலம் ஏற்பட்டு வருவதால் பல்வேறு போராட்டங்களை விழுப்புரம் மாவட்டம் HRO சர்வதேச அமைப்பின் சார்பாக நடத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் U வடிகால் இல்லாத காரணத்தினால் மழைநீர் தேங்குவதோடு அங்கு சுற்றி இருக்கும் கடை மற்றும் வீடுகளில் புகுந்து சேதம் ஏற்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் எவ்வித பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்தினால் விழுப்புரம் மாவட்டம் HRO சர்வதேச அமைப்பின் சார்பாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் உடனடியாக பகுதியில் U வடிகால் அமைத்திட என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் மழைநீர் தேங்கியிருக்கும் தகவலை கொண்டு செயல்பட்டது. அதனைத் தொடர்ந்து பம்ப் மோட்டார்கள் மூலம் மழை நீரை அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
ஐயா வணக்கம் ஐயா. இந்த மழை தண்ணீர் எவ்வளவு நேரமா நீங்க தண்ணி எடுக்கிறீங்க?
காலையில ஒரு 11 மணில இருந்து இறக்க ஆரம்பிச்சோம். தண்ணி வந்து தொடர்ந்து பேஞ்ச தண்ணி எல்லாமே வந்து எல்லா இடத்துலயும் வந்து கலெக்ட் ஆகி நிக்கிறதுனால இதை மோட்டார் வச்சு இறைச்சி நாங்க வந்து வெளி பக்கமா விடுறோம், ஐயனார் கோயில் பக்கமா விடுறோம்.
அதன் பிறகு உடனடியாக மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அவர்கள் நேரில் வந்து பார்வையிட்டுள்ளார். மேலும் நேரில் நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அவர்கள் பார்வையிட்டு விரைவில் தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கோட்டக்குப்பம் MG சாலையிலும் மழைநீர் தேங்கி கடை வியாபார பொதுமக்களுக்கும் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அப்பகுதியில் மழைநீர் தேங்கும் இடத்தில் பைப் லைன் குழாய் அமைத்து எதிரில் உள்ள வாய்க்காலில் செல்வதற்கு உரிய வசதி செய்து தர வேண்டும் என்று, மேலும் அப்பகுதியில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதனை அடுத்து விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அவர்கள் கூறி சென்றனர். கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் விரைவில் நகராட்சியை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெறும் என்று விழுப்புரம் மாவட்டம் HRO சர்வதேச அமைப்பின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐயா டி ஐயாவா, நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் HRO தலைவர், சென்னை டிடெக்டிவ் ரிப்போர்ட்டர். நாங்கள் எல்லாமே இதுதான். இது 2023ல இருந்து இந்த ரோட்டை நடு ரோட்டில் இன்னைக்கு வரையும் நிற்கிறோம். அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு.
நைட்டுக்குள்ள கிளியர் பண்ண சொல்லிருக்கீங்க.
இது இல்லையா, இது வந்து சும்மா ஒரு டம்மி மாதிரி எடுத்துட்டாங்க டெம்பரவரியா. எங்க வீட்டு பக்கம்லாம் வந்து தண்ணி போயிடுச்சு ஃபுல்லா. இதை வந்து டிஆர்ஓ வந்து இடிச்சாரு.
இதோ இந்த இது நேராக ஸ்ட்ரைட்டாக அந்த ஊருக்குள்ள தான் போகுது தண்ணி.
இந்த ஓட தண்ணி ஓட தண்ணி
அப்போ வந்து மாவட்ட ஓட தண்ணி இல்லையா, இங்க வர தண்ணி அத்தனுமே வந்து கேளுங்களா, அத்தனுமே இரவுல வந்து வருவாய் மாவட்ட அலுவலர்ல ஓரங்கட்டு வந்தாங்க. 3 தடையும் ஆணையாளர் எல்லாமே வந்தாங்க. புரோஷனை துரிதமா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு
ஓட்ட வீட்டு தப்பு இல்லைங்க.
இல்லை இல்லை நாங்க
அது எங்களுக்கு சரிங்க சார், நாங்கள் பார்த்துட்டு
போன வாரம் கூட ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு சார். அவங்க வந்து ஹேண்டிகேப், அவங்க காலையில நைட் ஆகிடுச்சு.
ஆமா
இப்ப பகல்னா அவங்க தண்ணி இது பார்த்துட்டு வராங்க. நைட்டு நேரத்துல நமக்கு இப்ப இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்கு இங்க தண்ணி
ஒண்ணுமே பண்ண முடியாது.
சைடுல பள்ளம் போட்டு அதனால விழுந்திருக்காங்க.
இருக்குதுன்னு தெரியும், மற்ற இடத்துல இருந்தா எப்படி தெரியும்?
சரிங்க சார், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கு தான் வந்திருக்கேன், பண்ணி கொடுத்தோம்.
எப்பயும் வந்து உடைக்கிறாங்க. நாங்க அதிகமாக தான் கேட்டோம். ஏன்னு கேட்டா வீட்டு எதற்கு வந்து உடைக்கிறீங்களேன்னு. எங்களுக்கு டிஆர்ஓ கிஆர்ஓன்னு நைட்ல எங்களுக்கு தெரியாது.
அதே எடுத்தீங்க.
நாங்க கஷ்டப்பட்டு தான் எங்களுக்கு தெரியும்.
எனக்கு ரைட்ஸ் இருக்கு, ஏன் எடுக்கக்கூடாதுன்றீங்க?
அப்ப அதை நிறுத்திட்டு அவங்க வந்து அந்த பக்கமா போயிட்டாங்க.
ஏன் எடுக்கக்கூடாதுன்றீங்க? இங்க வந்து சொல்லுங்க.
அதுல இருந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னும் எடுத்துக்கிறாங்களா? நாங்க சாலை மறியல் ரெண்டு மாசத்துல போடணும் இது பண்ணாங்க. அவங்க பேனரே வச்சிருக்கிறோம். பேனர் வச்சு வச்சு என்ன
சரிங்க சார், நாங்கள் இப்போ நைட்டுக்குள்ளே முடிச்சு கொடுக்குறோம் சார்.
இது இல்லை சார், எங்களுக்கு இது ட்ரைனேஜ் வரணும் ஃபர்ஸ்ட்.
ட்ரைனேஜ் வந்து நாங்கள் எஸ்டிமேட் போட்டு கவர்மெண்ட் அனுப்பிச்சிருக்கோம், எல்லா அனுப்பிச்சிருக்கோம்.
அதான் போட்டுக்கிற போட்டுக்கிட்டு தான் சொல்றாங்க, போட்டுக்கிற போட்டுக்கிட்டு தான் சொல்றாங்க, போட்டுக்கிற போட்டுக்கிட்டு சொல்றாங்க.
வந்த உடனே நாங்கள் பண்ணி
அதுக்கு என்ன நடவடிக்கை எங்களுக்கு என்னன்னு தெரியலையே.
இல்லை வந்துடும்.
இந்த எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணா சத்தியமா இப்ப வராது.
நிதி
அடுத்த ஆட்சி எந்த குட்டி சேரான ஆட்சி வருதோ அது எங்களுக்கு தெரியாது. இதே தான் முட்டாள்தனமான ஒரு பதில் தான் வருது எங்களுக்கு. நாங்க ரெக்கார்ட்லாம் வச்சிருக்கிறோம்.
சரிங்க சார், பண்ணி
அதே மாதிரி
ஒவ்வொரு ஆண்டு நிற்க சொல்லுங்க.
மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து நின்னுது.
சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை சார் இங்க?
ஐயா இங்க வந்து மழை எப்பப்ப பெய்யுதோ அப்ப ஃபுல்லா தண்ணி, கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா போதும் தண்ணி வந்து நின்றுடும். இப்படி இருந்தா எப்படி தொழில் எத்தனை பேர் வலிக்கிட்டே வராங்க, எவ்வளவு பிரச்சனை நடக்குது. பஸ் ரோட்ல போற பஸ் அதிக தண்ணி கடவுள தான் வருது. இதுக்கு தீர்வே கிடையாதா? இது எப்பதான் சரியாகும்? ஒரு மழை ஒரு சும்மா ஒரு கால் மணி நேரம் பெஞ்சாலும் தண்ணி வந்துடுது. இன்னைக்கு இல்லைங்க, பல காலமா இங்க அப்படியே தான் இருக்கு. நாங்களும் பார்க்காத ஆளு இல்ல, எல்லாத்தையும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம், யாரும் செய்யற மாதிரி இல்ல. இதுக்கு என்னதான் தீர்வு? என்னதான் எப்பதான் பிரச்சனை முடியும்? அந்த பக்கம் காவா இருக்கு, இந்த பக்கம் காவா இல்ல. ஒரு செடி வாட்டம் காட்டி விட்டாலும் இல்ல கட்டிங் எடுத்து விட்டாலும் அந்த பக்கம் தண்ணி போயிடும். இது மாதிரி யாருமே கேட்க மாட்டாங்க. இங்கதான் இருக்கிற எதுவும் இந்த பேரூராட்சி நகராட்சி ஆகிட்டான்னு பேர் தான் தவிர மற்றபடி எந்த ஒரு இது எடுக்கிறதே இல்லை. எவ்வளவு நானும் சொல்லி பாக்குறோம், ஒரு ஒரு டைம் நானும் மழை பெய்யும் போதெல்லாம் வந்து பாக்குறாங்க, போயிடுறாங்க. ஆனா யாரும் எதுவும் செய்யல. இதுதான் பண்ணலாம்.
இப்போ வங்கக்கடல்ல புயல் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல வந்து ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. காலையில இருந்து மழை பெஞ்சதுல இப்போ உங்களுக்கு இந்த முழங்கால் வரைக்கும் தண்ணி நின்று இருக்கு. பெரும்பாலும் அதிகமா மழை பெஞ்சா எது வரைக்கும் தண்ணி நிற்கும்?
தண்ணி வந்து அந்த கட்டை இருக்கு பாருங்க, அந்த கட்டை வரையும் நிக்குங்க தண்ணி. அந்த கட்டை கொஞ்சம் மிஸ், அந்த கட்டை வந்து மிஸ் ஆச்சுன்னா உள்ள போயிடும். அதை காட்டுங்க. இது எப்போதும் நடக்கிறது தான். நானும் சொல்லி சொல்லி பாருங்க, எங்களுக்கு ஏன்டா இது சொல்லவே கூடாது மாதிரி விட்டாச்சு. அந்த மாதிரி யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதிகாரிகளும் இந்த பக்கம் தான் போறாங்க வராங்க. இது மெயின் ரோடு, ஏன் ஒருத்தன் பிரச்சனை கிடையாது, எல்லாரோட பிரச்சனை. இதனால எவ்வளவு கொசு உற்பத்தி ஆகும், வெளில இருக்கிற அழுக்கு தண்ணி எல்லாம் கலந்து அப்படி வருது, அது நடக்கிறாங்க கொள்றாங்க, எவ்வளவு பிரச்சனை இதெல்லாம். இது முக்கிய, அதே பொது பிரச்சனை. இது ஒரு ஆள் பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது, பொது பிரச்சனை. இது சரி செய்யறது முதல் முன்னாடி.
இங்க இருக்கிற தண்ணி தேங்கி நிக்கிற தண்ணி கூட சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு. இது மழை தண்ணியா இல்ல சாக்கடை தண்ணி?
இந்த எல்லாம் கலந்து இப்ப மழையில உங்களுக்கு என்ன ஆகும், வழியில என்னென்ன கிடக்குதோ எல்லாம் கலந்துதான் இதுல வரும்.
அந்த டேப்
அப்படியே பாருங்க, பக்கத்துல
இதனால உங்க வாடிக்கையாளர் வராங்களா?
கண்டிப்பா வரமாட்டாங்க, கண்டிப்பா வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க? இப்ப நீங்க போறீங்க ரோட்ல, தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க? இங்க தண்ணியா இது அப்புறமா பாத்துலாம். இப்படிதான் இந்த மாதிரி இங்க அதுவும் முக்கியமா ஒரு மருத்துவத்துறை இங்க ஒண்ணு இருக்கு, பக்கத்துல பாருங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் வரவங்க எப்படி போறாங்க பாருங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, கடைங்க இருக்கு. இது யாரும் முயற்சி எடுக்க மாட்டாங்க.